முப்பது வருஷம் பொறுத்து எல்லாரையும் ஒன்னா பார்க்கறது என்னால் நம்ப முடியல.
நம்பணும்.
எப்படி சேர்ந்தீங்க எத்தனை பேரும்?
Credit for Muthukumar Muthukumar and Dharmendran.
phone பண்றாங்க, போன்ல எல்லாம் Contact பண்றாங்க. இப்பதான் போன் வந்துச்சு இல்ல.
இல்ல இல்ல ma'am, credit for Muthukumar and Dharmendran.
உண்மையிலே இத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து பார்க்கறது நானும் ஒரு பத்து பேர் இருபது பேர் தான் மொத்தம் சேருவாங்கன்னு நினைச்சேன். பட் காட்ஸ் கிரேஸ் இவ்வளோ தூரம் உங்களுக்குள்ள ஒரு அன்பும் பாசமும் ஒற்றுமையும் இருக்கிறத நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
Praise the Lord.
இது எப்பவுமே இருக்கணும். எல்லாரும் உங்க குடும்பத்துல நீங்க எல்லாம் குடும்பஸ்தர். அதனால சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்ற மாதிரி எந்த அட்வைஸும் உங்களுக்கு அவசியம் இல்லை. நீங்க எல்லாம் குடும்பத்துல வளர்ந்தவங்க. ஸோ ஒன்லி திங் is, உங்க குடும்ப ஒவ்வொரு குடும்பத்திலையும் குடும்பமா நீங்க ரொம்ப சந்தோஷமா ஆரோக்கியமா ஒருத்தர் ஒருத்தரை நேசிச்சு எந்த பகையும் இல்லாம எந்த சண்டையும் இல்லாம எந்த கோபமும் இல்லாம ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் சந்தோஷமும் சமாதானமும் ஒரு மனதோட இருந்தா அதுவே ஆசீர்வாதம்.
With your blessing.
அது உங்களுக்கு சர்வ வல்ல தெய்வம் உங்களுக்கு அதுக்கு உதவி செய்வாராக.
ஏய், என் பேக்ல இருக்கு பாரு, என் பேக்ல பிரிக்காத வாட்டர் can இருக்குப்பா.
இருந்தாலும் குடும்பமா கணவனும் மனைவியும் சந்தோஷமா இருக்கணும்.
தம்பி, என் வா- என் பேக்ல பிரிக்காத வாட்டர் can இருக்கு.
பிள்ளைங்களும் அப்பா அம்மா சந்தோஷமா இருக்கணும்.
அதோ அதோ அது. அந்த அந்த பேக் அந்த பேக்
எல்லாருக்குள்ள ஒரு அன்பு இருக்கணும். யார பத்தியும் தப்பா நினைக்க வேணாம், யார பத்தியும் தப்பா பேச வேணாம்.
பிரிக்காத.
நல்லவங்களோ கெட்டவங்களோ நீங்க எல்லார்ட்டையும் அன்பா இருக்கணும், அவ்வளவுதான். அதுதான் வாழ்க்கைக்கு நல்லது, உடம்புக்கும் நல்லது, சமாதானமாவும் இருக்க முடியும் இல்லையா? யார் எப்படி இருந்தாலும் என்ன தப்பு செஞ்சாலும் என்ன அதெல்லாம் வீட்டுல பிள்ளைங்க முன்னால பேசவே கூடாது. பிள்ளைங்க கிட்ட எல்லாம் நல்லதே தான் பேசணும், எல்லார பத்தியும் நல்லதே தான் சொல்லணும். அவங்க மனசுல ஒரு சந்தோஷமான சமாதானமான ஒரு அன்பான ஒரு ரிலேஷன்ஷிப் தான் எல்லாருக்கும் அவங்க மனசுல வரணும். எல்லாரும் நல்லவங்க, எங்க அப்பா சொன்னாரு, எங்க அம்மா சொன்னாங்க, நான் எல்லார்ட்டையும் அன்பா இருக்கணும், எல்லார்ட்டையும் நல்லா இருக்கணும். அப்படிதான் பிள்ளைங்க மனசுல எண்ணம் உருவாகணும். யார் அவங்க கெட்டவங்க அவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு அப்பா சொன்னாங்க, அவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு அம்மா சொன்னாங்க, நம்ம பேச பேசக்கூடாது. அது எப்படின்னா நான் நம்ம நல்லவங்களா இருக்கணும், எல்லாரையும் நம்ம நேசிக்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும். அப்போ கடவுள் நமக்கு எல்லாம் நல்லதே செய்யும் இல்லையா?
அதனால பிள்ளைங்களுக்கு ரொம்ப டிவி, ரொம்ப செல்போன் அதுலேருந்து கொஞ்சம் விலக்கி பார்த்துக்கணும். சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது நான் ஒரு வீட்டுக்கு போனால் அங்கே ஒரு அஞ்சு வயசு பையன் கண்ணெல்லாம் ரெட்டாகி அப்படியே வந்து நிற்கிறான். நல்லா வசதி, அப்பா அம்மாலாம் வெளிநாட்டில் இருக்காங்க. அப்போ அவங்க அந்த கேட்குறேன், என்ன ஆச்சு, என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டா, ஐயோ டீச்சர் என்ன சொல்றது, நாங்கள் அவன் ஒன்றுமே விடாத செல்போன் செல்போனை எடுத்தா அழுகுறான், கத்துறான், சண்டை போடுறான். அப்புறம் நிறைய பிள்ளைங்க செல்போன்னால அவங்க படிப்புல இன்ட்ரெஸ்ட் போயிடுது, உடம்பு கெட்டுடுது, குணம் கெட்டுடுது. அதனால செல்போனை ரொம்ப ஒட்டுறதுக்கு விடக்கூடாது. அப்பா அம்மா எப்படி விடாத இருக்க முடியும்? அப்பா அம்மா குழந்தைங்கிட்ட அன்பா பேசணும், குடும்பமா உட்காந்து எல்லாரும் பேசணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடணும். ஒரு கையில செல்போனை வச்சுட்டு ஒரு கையில சாப்பிட்டுட்டு இருந்தா அப்ப அந்த சமாதானம் இருக்காது. எல்லாரும் செல்போனெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு எல்லாரும் ஒன்னா சிரிச்சு பேசி குடும்பமா சாப்பிடணும். அப்போ அந்த சந்தோஷம் வரும், அந்த சமாதானம் வரும். பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மா நம்ம குடும்பன்ற எண்ணம் எப்போ இருக்கணும். அது அப்போ அந்த பிள்ளைங்க நல்லா ஆரோக்கியமா வளரும். இந்த காலத்துல இருக்கிற பெரிய தீமை வந்து செல்போன் தான். அதுக்கப்புறம் தான் டிவி. முன்னெல்லாம் டிவி வந்துச்சு.
டிவி, ஆமா, அப்போல்லாம் வந்து டிவி தான் அதிகமா.
இப்ப
எங்க மேம் கீழே வச்சுக்கிறாங்க
இப்ப வந்து இந்த இது வந்துட்ட பிறகு, செல்போன் வந்துட்ட பிறகு எல்லார் கையிலயும் ஒன்று ஒன்று வச்சுட்டு இருக்காங்க.
செல்போன்.
ஒரு வீட்டுக்கு போனால் ஒரு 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 மூலையில அதை வச்சுட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட பேசும்போது கூட அதை பார்த்துக்கிட்டே பேசணும். அந்த அளவு செல்போன் வந்து ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க விடக்கூடாது. அதுல நல்லதெல்லாம் இருக்குது, சில நல்லதெல்லாம் கத்துக்கலாம், அதுலேருந்து நல்ல நியூஸ் எல்லாம் கேட்டுக்கலாம். ஆனா நல்லதை விட சின்ன பிள்ளைங்களுக்கு அதனால வர்றது தீமை தான். கண்ணுக்கு நல்லதில்லை, மூளைக்கு நல்லதில்லை, ஹார்ட்டு கூட நல்லது. எத்தனையோ பிள்ளைங்களுக்கு பயங்கர வியாதி வந்து டாக்டர் வந்து இனிமே செல்போனை பார்க்கக்கூடாது கண்ணுலன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு கண்ணு போகலாம்.
எல்லாரும் இந்த இப்ப இருக்கிற ஒற்றுமையா எல்லாரும் எப்போ இருங்க, எல்லாரும் சந்தோஷமா
கீதா மேல பிடிமா மைக்க. நீ வாங்கிக்கம்மா.
மேம் வாங்கிக்கிறாங்க கையில்.
இருங்க. இந்த குடும்பமா அப்பா அம்மா பிள்ளைங்க எல்லாம் உங்க அம்பிஷன், உங்க ஆர்வம் என்னவோ அதன்படி எல்லாம் மேல வாங்க. பிள்ளைங்க எல்லாம் படிச்சு நீங்கெல்லாம் மேல வந்து பிள்ளைங்க எல்லாம் மேல வந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறத நான் கேள்விப்பட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
Thank you.